வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஜாதகம் அரசியல் ஆளுமை, தமிழ் தேசியத்தை தன் மூச்சாக கொண்டுள்ள நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஜாதகத்தை நாம் இன்று பார்க்க போகிறோம். செந்தமிழன் சீமான் அவர்கள் எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இரவு சிவகங்கை அருகில் உள்ள அரணையூரில் பிறந்துள்ளார். செந்தமிழன் சீமான் அவர்கள் அவர்களுக்கு ஐம்பத்தி ஏழு வயது நான்கு மாதம் இருபத்தி ஏழு நாள் இப்போ இப்போ தற்போது. செந்தமிழன் சீமான் அவர்கள் ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர். செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசா புக்தி சனி திசையில் சுய புக்தியில் கேது அந்திரம் சென்று கொண்டிருக்கிறது. செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இந்த டைம் ஒரு அற்புதமான டைம், யோகமான டைம், வெல்லக்கூடிய டைம், அவருடைய எதிரிகள் அவரை பார்த்து நடுங்கக்கூடிய டைம். செந்தமிழன் சீமான் அவர்கள் ஜாதகத்தை நான் பார்த்தபோது முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஜாதகத்தை ஒற்றுப்போகிறது. அம்மையார் ஜெயலலிதா ஜாதகம் அவர்களுக்கு ஜெயலலிதா ஜாதகம் ராசிக்கு பத்துக்குடையவனும் லக்கண பத்துக்குடையவனும் ஆட்சி பெற்று பலமோடு இருப்பார்கள். அதே போல தான் செந்தமிழன் சீமானுடைய ஜாதகம் அவர்களும் ஒரு அற்புதமான யோகமான ஒரு ஜாதகம். செந்தமிழன் சீமான் அவர்களை கண்டிப்பாக ஒரு நாள் மக்கள் ஆட்சி கட்டிலில் உட்கார வைப்பார்கள். செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த தமிழ்நாட்டை கண்டிப்பாக ஆள்வார். இந்த சனி தசை அந்த பலனை அவர் கொடுக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.